அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. திருப்பாவையாகிற திவ்ய சாஸ்திரத்திலே உயர்ந்த சாஸ்திரார்த்தங்களெல்லாம் நமக்கு காட்டப்பட்டு வருகின்றன. 30 பாசுரங்கள் கொண்ட இந்த திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரத்திலேயும் உயர்ந்த அர்த்தங்களை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு எடுத்து கொடுக்கிறாள். அதிலே ஒரு முக்கியமான அர்த்தம் இன்றைய பாசுரத்திலே காட்டப்படுகிறது. இந்த பாசுரத்திலே எழுப்பப்படக்கூடிய ஒரு கோபிகை, இவள் யார் என்னால் கண்ணனோடு ஒரு உற்ற தோழன், அவனுக்கு அத்தாணி சேவகம், அவனுக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு தோழன். அந்த தோழனுடைய தங்கையை நற்செல்வம் தங்காய் என்று இந்த பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். அந்த தோழன் கைங்கரியம் பண்ணுகிறானே, அவன் கண்ணனுக்கு கைங்கரியம் பண்ண போகின்ற காலத்திலே அவனுடைய குல தர்மம் 11வது பாசுரத்திலே அத்தனை இடையர்களும் இந்த குல தர்மத்தை விடாமல் செய்கிறார்கள், மாடுகளை விடாமல் பராமரிக்கிறார்கள் என்று பார்த்தோம். ஆனால் இவன் என்ன பண்ணிவிட்டான்? இன்றைய அந்த தோழன் இருக்கிறானே, கண்ணபிரானுடைய தோழன், தன்னுடைய மாடுகளை அவன் பார்க்கவே இல்லை, எருமைகளை பார்க்கவே இல்லை. ஆனால் அவனை ரொம்ப உயர்ந்தவன் என்று தெரிவிக்கிறாள். என்ன காரணம் என்று பார்ப்போம். கனைத்திளங்கத்தெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலவழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைபத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானைப் பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து அறிந்தேலோரெம்பாவாய். இந்த கோபிகைகள் நிற்கக்கூடிய ஒரு திருமாளிகை. இந்த திருமாளிகையிலே ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். அதற்கு முன்னால் அந்த வீட்டிலே நடக்கக்கூடிய ஒரு காட்சியை வர்ணிக்கிறார்கள். பல எருமைகள் இருக்கின்றன. அந்த எருமைகளுக்கெல்லாம் அந்த தகுந்த நேரத்திலே பாலை கறக்க வேண்டும், அல்லது கன்றை கொண்டு அந்த எருமைகளிடத்திலே விட வேண்டும். கன்றுகள் பால் சாப்பிடும். அப்படி கன்றுகள் பால் சாப்பிட்ட பிற்பாடு மீதமான பாலை இவன் கறக்க வேண்டும். இவன் எதையுமே செய்யவில்லை. சரி, அந்த எருமைகள் பார்த்தன, யாரும் கறப்பார் இல்லையே என்று தாங்களே பாலை சொரிய ஆரம்பித்து விட்டன. கனைத்து ரொம்ப அது வருத்தத்திலே கத்தி இளங்கத்தெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து, ஐயோ, நம்முடைய கன்றுகளெல்லாம் இந்த நேரத்திலே பால் அதுகள் தேவைப்படுமே அவைகளுக்கு, ஆனால் யாருமே கறப்பார் இல்லையே, கன்றுகளை கட்டி போட்டிருக்கிறார்களே என்று நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து, தாங்களே முலை வழியே பாலை சொரிய ஆரம்பித்து விட்டன. அப்படி என்ன ஆகிவிட்டது? அதனால் இல்லம் சேராக்கும், அப்படியே அத்தனை எருமைகளும் சேர்ந்து ஒரே சமயத்திலே முலவழியே பாலை சொரிந்து விட்டால் அந்த இல்லம் என்ன ஆனது? நனைத்து இல்லம் சேராக்கும். இப்படி அந்த இல்லம் முழுவதும் பால் சேராக ஆகிவிட்டது. பால் சோறை பற்றி கடைசியிலே பேசப்போகிறார்கள். இந்த பாசுரம் பால் சேராகிவிட்டது. கிரகத்தினுடைய அந்த தலைவன் இருக்கிறானே, அவர் என்ன பண்ணியிருக்கணும் வேண்டும்? இந்த சமயத்திலே அவனுடைய குல தர்மத்தை அவன் கடைபிடித்திருக்க வேண்டும். ஆனால் அவன் கடைபிடிக்கவில்லை. அவனை என்ன சொல்கிறார்கள் என்னால், நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். நற்செல்வன் என்று சொல்கிறார்கள். அவனை ரொம்ப செல்வம் பொருந்தியவன் என்று சொல்கிறார்கள். கடமையை செய்தவனைத்தானே செல்வம் பொருந்தியவன் என்று சொல்ல வேண்டும். கடமையை விட்டவனை போய் அப்படி சொல்லலாமா என்னால் இங்கேதான் உயர்ந்த சாஸ்திரார்த்தம் காட்டப்படுகிறது. அவன் ஏன் கடமையை விட்டான் என்றால், அவன் கண்ணபிரானோடு கைங்கரியம் செய்வதற்காக, கண்ணபிரானுக்கு கைங்கரியம் செய்வதற்காக அவனோடு சென்றிருக்கிறான். அத்தாணி சேவகம் என்று சொல்லுவார்கள். அப்படி அந்தரங்க கைங்கரிய பரனாக கண்ணனோடு சென்றிருக்கிறான். யார்? பெரியாழ்வார் வர்ணிக்கிறார். சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டோட ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆனிர இனம் மீளக் குறித்த சங்கம் என்று கண்ணபிரான் எப்பொழுதும் ஒருத்தன் பேரிலே, ஒருத்தனுடைய தோள் பேரிலே கையை போட்டு கொண்டு போவானாம். அவன் யார் என்னால், அவன்தான் இங்கே பால் கறக்க தவறினவன். எப்போதும் கண்ணபிரானுக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தால் அவனுடைய சொந்த கடமையை செய்வதற்கு அவனுக்கு எங்கே நேரம் இருக்கும்? நேரம் இருக்கும் இல்லை, இந்த சொந்த கடமையை செய்வதை பற்றி அவனுக்கு எங்கே நினைவிருக்கும்? நினைவிருந்தால் தானே நேரம் இருக்கிறதா இல்லையா என்று நாம் ஆராய முடியும். அவனுக்கு அந்த நினைவே கிடையாது. சதா சர்வ காலமும் 24 மணி காலமும் அவன் கண்ணனோடையே இருக்கிறான். எப்படி இளைய பெருமாள் ராமபிரானை விட்டு ஒரு நொடிப்பொழுதும் பிரியாமல் இருந்தாரோ அதுபோலே இந்த நற்செல்வன் இருக்கிறானே, கைங்கரிய ஸ்ரீமான். நற்செல்வன் என்னால் என்ன அர்த்தம்? கைங்கரிய ஸ்ரீமான் என்ன அர்த்தம்? அப்படி இளைய பெருமாளைப் போலே ஒருத்தனை இந்த பாசுரத்திலே வர்ணிக்கிறார்கள். இளைய பெருமாள் 14 ஆண்டு காலம் வனவாசத்திலே ராமபிரானோடு இருந்தாரே, என்னைக்காவது ஒரு நாள் அவர் சந்தியாவந்தனம் பண்ணியிருப்பாரா, இல்லை அக்னி காரியம் பண்ணியிருப்பாரா என்னால் அதையெல்லாம் பற்றி அவர் நினைத்தே பார்த்திருக்க மாட்டார். ராமனுக்கு கைங்கரியம், பிராட்டிக்கு கைங்கரியம், ராமனுக்கு கைங்கரியம், பிராட்டிக்கு கைங்கரியம் என்று இதை தவிர வேறு ஒரு விஷயத்தை அவர் நினைத்திருக்க மாட்டார். அவர் என்றைக்கு நித்திய கைங்கரியம் பண்ணுகிறாரோ, அவருடைய நித்திய கர்மாக்களை பண்ணுகிறாரோ அன்றைக்கு தான் இவனும் செய்வான் என்று ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகாக காட்டுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இளைய பெருமாளும் அவருடைய நித்திய கர்மாவை பண்ணினது கிடையாது, இவனும் அவருடைய நித்திய கர்மாவை பண்ணப்போவதில்லை என்று நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், அவனுடைய தங்கையே, நாங்கள் எல்லோரும் உன்னுடைய வீட்டின் வாயிலிலே வந்து பனித்தலை வீழ நின் வாசல் கடைபத்தி. ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்ணினார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். பனித்தலை வீழ நின் வாசல் கடைபத்தி. எல்லாம் அந்த பேருந்திலே போகும்பொழுது அந்த கம்பியை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டே போகிறார்களே, அதுபோல உன்னுடைய வாசல் கடையை பற்றி நாங்கள் இங்கே நிற்கிறோம். அதற்கு நாயனார் என்ன அர்த்தம் சாதித்தார் என்னால், மேலே பனி வெள்ளம், கீழே பால் வெள்ளம், எங்களுடைய உள்ளத்திலே மால் வெள்ளம் என்று மூன்று வெள்ளத்திலே நாங்கள் மாட்டிக்கொண்டு தவிக்கிறோம். மேலே மார்கழி மாதம் ஆனதாலே மேலே பனி வெள்ளம் தலையிலே பொழிகிறது, கீழே நனைத்தில்லம் சேராக்கும் என்று சொன்னதனாலே தரையிலே பால் வெள்ளம். எங்கள் உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்னால் கண்ணன் மீது இருக்கக்கூடிய அன்பு வெள்ளம். அப்படி மூன்று வெள்ளத்திலே நாங்கள் இருக்கிறோம். பனித்தலை வீழ நின் வாசல் கடைபத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை நாங்கள் பாடுகிறோம். தன்னுடைய கோபத்தினாலே இலங்கை கோவான ராவணனை கொன்ற ராமபிரான், அவனுடைய பெருமையை பற்றி நாங்கள் பாடுகிறோம். மனத்துக்கினியான், ராமன்தான் மனத்துக்கினியான். கண்ணன் இருக்கிறானே அவன் பெண்களை படுகொலை அடிப்பவன், பெண்களுக்காக எல்லா காரியமும் செய்பவன் யார் என்னால் அது ராமபிரான். ஒரு பெண் பெண்டாட்டிக்காக உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து பெண்ணாக்க யாப்புண்டு தாமுத்த பேதெல்லாம் என்ன ஆண்டாளே மேலே தெரிவிக்கிறாள் நாச்சியார் திருமொழியிலே. அப்படி அந்த மனத்துக்கினியான், பெண்கள் என்னால் ராமனை நினைத்தால் மனதுக்கு இனிமையாக இருக்கும், கண்ணன் என்று சொன்னால் பெண்களுக்கு மனசுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். அப்படி அந்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், இருந்தாலும் நீ வாயை திறக்க மாட்டேன் என்கிறாய். இனித்தான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், இன்னுமா நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய். எம்பெருமான் அவன் மற்றவர்களுக்காக உணர்வான், சாதாரண மக்கள் அவர் தங்களுக்காக உணருவார்கள். ஆனால் நீ எதற்காக தூங்குகிறாய்? எங்களுக்கு புரியவே இல்லையே. நீ எங்களுக்காக எழுந்திருந்து வர வேண்டும். அனைத்தில்லத்தாரும் அறிந்து, ஓஹோ எல்லோரும் வந்தால்தான் வருவாய் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய சம்பந்தத்தாலே அத்தனை பேரும் பாகவதர்களாக ஆகிவிட்டார்கள். அத்தனை பேரும் இந்த விஷயங்களை எல்லாம் அறிந்து கொண்டு விட்டார்கள். அதனால் நீ எங்களோடு வந்து கலக்க வேண்டும் என்று இன்றைய பாசுரத்திலே ரொம்ப அழகாக நற்செல்வம் தங்காய் என்று ஒரு கோபிகை எழுப்புகிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.